முதலிலே என்னுடைய தேசத்தின் தெய்வங்களை வணங்கிக் கொண்டு, விடுதலை கனல் சுமந்து வீணர்கள் படையெரித்து தமிழீழ மீட்புக்காய் களமாடி வீழ்ந்தவரே, மண் காத்த மறவர் உம்மை மனதோடு சுமக்கின்றோம். நீர் விதையான மண் பார்த்து கண் சொரிந்து தவிக்கின்றோம். என்னாலும் அழியாது உம் தியாக வரலாறு விளக்கேற்றி துதிக்கின்றோம். விரைவில் உம் பணி முடிப்போம். மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களே, இன்றைய தினம் வந்து நாங்கள் இந்த எங்களுடைய பட்ஜெட் தொடர்பாக வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்க வேண்டும். வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்கின்ற போது வழமையாக அந்த சாண்ட்விச் மெத்தட் என்று சொல்வார்கள். அதாவது முதலாவது வந்து சொஃப்டாக கடிக்கக்கூடிய மாதிரி அதை வைக்க வேணும். ஆகவே பான் மாதிரி. ஆகவே நான் உங்களுக்கு உங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் இருக்கிற நல்ல விடயங்களை ஒன்று ரெண்டு உங்களுக்கே சொல்லித்தரேன். உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, இந்த புத்தகத்தில் இருக்கு, தயவு செய்து போய் படிங்கோ. அதில் சொல்லியிருக்கிறீர்கள் வைத்தியசாலை ஹார்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்ட போறீங்கன்னு சந்தோஷம். ஆனால் அது பத்து வருஷத்துக்கு கட்டுவீங்களோ தெரியாது. இருநூறு மில்லியன் தான் ஒதுக்குறீங்க. மொத்தம் பதினாறாயிரம் மில்லியன் வேணும். இருநூறு மில்லியன் ஒதுக்குறீங்க, எப்போ கட்டுவீங்களோ உங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது வாகனம் தாரேன் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அது கடைசியாக சிங்களத்தில் போய் சொல்கிறேன், சந்தோஷம். எனக்கு ஆறு வீல் உள்ள வாகனமும் அந்த வாகனம் வேண்டாம், பஸ்ஸில் போவேன், நடந்து போவேன், ட்ரெயினில் போகிறேன்னு சொன்ன எங்களுடைய அதிமதிப்புக்குரிய என்பிபி உறுப்பினர்களுக்கு சைக்கிள் ஒன்றையும் வேண்டி கொடுங்க. ரெண்டாவது. மூன்றாவது, எங்கண்ட பாராளுமன்றத்தில் என்டர்பிரினியர்ஷிப் என்ற தொடர்பாக உங்களுடைய பட்ஜெட்டில் கணக்கு விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. சந்தோஷம். அதாவது தொழில் முயற்சியாண்மையை கூட்டுறீங்கள், கடும் சந்தோஷம். அடுத்தது பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப். உங்களுக்கு அனைவருக்கும் தெரியாதடாப்பா, போய் வாசிங்க உதவி செய்து. பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் என்று சொல்லி அதுக்குள்ள எழுதியிருக்கிறீர்கள். அது உங்களுக்கு விளங்குமோ இல்லையோ, ஆனால் அது ஒரு நல்ல கன்செப்ட், அதையும் நான் பாராட்டுறேன். அடுத்தது வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு இங்கே வந்து தொழில் செய்கிறதுக்கு ரிசைடன்ஸ் விசா போடுறேன்னு சொல்லுகிறீர்கள். அந்த விடயத்தை நான் பாராட்டுறேன். எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து தமிழீழ மண்ணை அவர்களாகவே கட்டி எழுப்புவார்கள். நீங்கள் ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம், அந்த ஆணியை நாங்கள் பிடுங்குவோம், விசா மட்டும் தாங்குவோம். நாலு அஞ்சாவது. அடுத்தது இந்த டேட்டா ஹப் போட்டு போட்டு ஏஐ போட போறேன்னு சொல்றீங்க, சந்தோஷம். அதெல்லாம் நல்ல விடயம், அதையெல்லாம் நான் பாராட்டி கொண்டு எங்களுடைய என்பிபி அரசாங்கம் இவ்வளவு என்ன சொன்னது, ஊழலை பிடிக்க போறோம். இந்த அடிக்கிற இன்றைக்கு மாவீரர் மாதத்துல எங்களுடைய தமிழீழ தேச மண்ணில் எந்த பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு அடிக்கிறேன் டாக்குமெண்டோட ஆடிட் ரிப்போர்ட் அடிக்கிறேன். டாக்டர் கேதீஸ்வரன் ஆர்டிஹெச்எஸ் ஜெஃப்னா அவர் இருந்த காலம் வந்து அவர் மட்டுமில்லை, ஆறாம் ரெண்டாள் இவர் இருந்திருக்கிறார் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆர்டிஹெச்எஸ் இருந்திருக்கார் உங்களோட ஊழல் அரசாங்கத்துக்கு தான். ரெண்டாவது, அதுக்கு பிறகு மிஸ்டர் லியகன லியனகே டாக்டர் லியனகே இருந்திருக்கிறார் அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் லியனகே இருந்திருக்கிறார். அதுக்கு பிறகு சத்தியமூர்த்தி எங்கட மூர்த்தி மூர்த்தி இருந்திருக்கிறார் பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையில இருந்து இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறகு அதுக்கு பிறகு எங்கட சமன் பத்திரனே இருக்கிறார். இந்த கிடக்கு ரிப்போர்ட், ஒடிட் ரிப்போர்ட், வடக்கு மாநிலத்தின் சுகாதாரத்துறை ஒடிட் ரிப்போர்ட் இந்த இருக்கிறது. நீங்க எல்லாம் என்ன சொன்னீங்க? இவ்வளவு ஊழல் பிடிக்க போறீங்களோ? உங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த நாலு பேர்கிட்டையும் கைவிட்டு வேண்டி இருக்கிறார். நான் ஆதாரபூர்வமா உங்களுக்கு சாரன். அதுக்கு முன்னம் இந்த நாலு பேர் என்ன செஞ்சவை என்று கண்டுபிடிப்போம். ஆதார வைத்தியசாலை பருத்தித்துறை ஒரு ஆதார வைத்தியசாலை இவ்வளவு கேட்டால் ஆதாரத்தை கொண்டு வா, ஆதாரத்தை கொண்டு வா, ஆதாரத்தை கொண்டு வா. இந்த கொண்டு வந்திருக்கேன் ஆதாரம். ஒடிட் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு வடக்கு மாகாண சபையில் அடிக்கப்பட்ட ஒடிட் ரிப்போர்ட். இந்த ஒடிட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது என்றால் தெளிவாக சொல்றேன், உங்களுக்கு கேளுங்க. இந்த ஒடிட் ரிப்போர்ட்ல வந்து இருபத்தி ரெண்டு வேலை திட்டங்கள்ல பத்து வேலை திட்டங்களுக்கு மட்டும்தான் அனுமதி எடுக்கப்பட்டிருக்கிறது. மிச்சம் பத்து வேலை திட்டங்களுக்கு வடக்கு மாகாண சபை அனுமதி இல்லாமல் கேதீஸ்வரன் அவர்கள் வேலை திட்டங்களை செய்திருக்கிறார் வைத்தியசாலையில். ரெண்டாவது இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது வந்து ஒர்க் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட்ன்றது டெக்னிக்கல் ஆஃபீஸரால பத்து வேலைகளுக்கு கொடுக்கப்படையில அந்த கணக்குகள் வந்து கணக்காட்டுப்படையில இந்த ஆதார வடக்கு மாகாணத்தினுடைய ஆடிட் ரிப்போர்ட். மூன்றாவது இதுல சொல்லுகிறது, சாதாரணமாக சட்டப்படி வந்து அரசாங்க மேற்பார்வையாளரால் அரசாங்க இன்ஜினியர் ஒருவர் தான் சாதாரணமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த என்ன ගෑගන්න එපා. ඔයගොල්ලෝට හොරු අල්ලන මිනිස්සු අපි හොරුනේ, අපි වංචාකාරයෝනේ, අපි කුඩුකාරයෝනේ, අපි දෙන්නම්. අපි ෂොට් එක දෙන්න ඉන්න පොඩ්ඩක්. හරිද? அதுக்கு பிறகு அதுல இருபத்தையாயிரம் இருபத்தையாயிரம் ரூபாய் படி மாதம் பே பண்ணி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் எக்ஸ்டர்னல் டிஓக்கு கேதீஸ்வரன் பே பண்ணி இருக்கிறார். சட்டத்துக்கு முரணானது. இந்த ஒடிட் ரிப்போர்ட் தான் வாசிக்கிறேன். அதுக்கு பிறகு கமலம் பில்டர்ஸ் என்று சொல்லுகின்ற தற்போது டாக்டர் தர்ஷன் என்று சொல்லப்படுகின்ற அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிற டாக்டர் ஒருவர், அவருடைய அண்ணாக்கு தான், அவற்றை அண்ணாண்ட கம்பெனி தான் கமலம் பில்டர்ஸ்.
அதுல நாலு நாற்பது பில்லியன் நாற்பது மில்லியன் பெறுமதியான ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கணும். அவர்களுடைய அந்த இது கூட இல்லாமல், அதாவது வந்து வடக்கு மாகாண அனுமதி இல்லாமல் கொடுத்திருக்கிறார்கள். அதுல இவர்கள் என்ன இருக்காங்கடா, பிரைவேட்ல போய் கொமர்ஷியல் பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்காங்க. இந்த கள்ள கேதீஸ்வரன் சத்தியமூர்த்தி, அடே சுட்டாலும் பரவாயில்ல செத்தாலும் பரவாயில்ல, இந்த மாவீரர் மாத்திரம் சொல்றேன், நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல்காரர் இல்லாம பண்ணா போக மாட்டேன். நாற்பது மில்லியன் மொத்த தொகையை நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல நிலுங்குவார் முப்பத்தி முன்னூற்றி எண்பது லட்சத்தி எழுபத்தையாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா கொண்டே பிரைவேட் பேங்க் ஒன்றில் கொமர்ஷியல் பேங்க்ல போட்டிருக்காரு இந்த கேதீஸ்வரன். அதுக்கு பிறகு அதுல முப்பத்தையில முன்னூற்றி ஐம்பத்தி மூணு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஒன்பது ரூபாய்க்கு தான் கணக்கு இருக்கு. மிச்சது கணக்கு இல்லை. வளமையாக இப்படி ஒரு கட்டிட ஒப்பந்தம் உண்ட ஒரு ஆடியத்தை செய்யலுமா? செய்யலாது. அதுக்கப்புறம் அந்த அதில் திருப்பி சொல்லுது, இந்த முப்பத்தஞ்சு மில்லியன் அல்லது சைவதசம் மூன்று அஞ்சு பில்லியன் பெறுமதியான இந்த ஒப்பந்தங்களுக்கு ஒடிட் ரிப்போர்ட்டே சொல்லுது, எந்த ஒரு ஆதாரங்களோ பில்லோ பிட் கோல் பண்ணினதோ ஒன்றுமே இல்லை இவர்கள். அதுக்கப்புறம் என்ன எப்படி செஞ்சிருக்காங்கடா இந்த கள்ள வேலையை, இவங்க ஒரு கம்பெனி ஒன்றை கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கம்பெனிக்கு பேர் வந்து Executive Management Committee Base Hospital Point Metro என்று தாங்களே ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கமிட்டியை போ பண்ணி ஃபோன் பண்ணி அதனுடைய தவிசாளராக இருந்திருக்கிறாரா டாக்டர் கேதீஸ்வரன், அதனுடைய பொருளாளர் இருந்திருக்கிறார் டாக்டர் தர்ஷன். இவர்கள் இந்த காசை கொண்டே பிரைவேட் பேங்க்ல கொடுத்த ஆதாரங்களோட, அதை நீங்கள் தானே சொன்னீங்க கல்லறை பிடிப்போம் பிடிங்கோ, என்னடா முழு கல்லர் நீங்கள் என்றதை நான் ப்ரூவ் பண்றேன். என்ன சுடுவீங்கள், என்ன வெட்டுவீங்கள் சொல்லுவீங்க, நாளைக்கு நாமல் ராஜபக்ச தான் என்ன சுட்டு பரவாயில்லை. ஆனா நான் ஒன்று சொல்றேன், நீங்கள் முழு கல்லறை பிடிக்கிறேன்னு சொல்லி உங்களுடைய ஒவ்வொரு அமைச்சர் தான் இவங்கள்ட்ட காசு பண்ணி கொண்டிருக்கிறீங்க இந்த ஆதாரங்களோட, சரிதானே? அதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்ல சொல்லுது, அந்த ஒடிட் ரிப்போர்ட்ல Hospital Management Action Committee of Base Hospital Point பெட்ரோன்னு சொல்லி ஒடிட் ரிப்போர்ட்ல போட்டிருக்கணும். அப்படி ஒரு கமிட்டியே இல்லை, அப்படி ஒன்றே பதிவு செய்யப்படல, அப்படி ஒன்றே இருக்கல. இப்ப சொல்லுங்க நீங்க, அதான் நீங்க வந்து இப்போ ஒரு வருஷம் ஆச்சு வடக்கு மாகாணத்துல பிடிச்ச ஊழல், உங்களை முன்னுக்கு இருந்து சிரிச்சு கொண்டிருக்கிற கணவேர் தான் இந்த இந்த நாலு வைத்தியர்கள். யாரெண்டா டாக்டர் கேதீஸ்வரன், இந்த இந்த டாக்டர் ලියනගේ සම ඉන්නකෝ අයියා කටවාගෙන දැන් මේක අනුරාධපුර ගේ එකක් නෙවෙයි නේ ගිහලා ආතල් දෙන්න ඉන්න කටවාගෙන හරිද? இந்த இந்த நான்கு இந்த நான்கு டாக்டர், ஒன்று டாக்டர் கேதீஸ்வரன், அடுத்தது வந்து டாக்டர் லியனகே, அடுத்தது மூன்றாவது வந்து டாக்டர் சமன் பத்ரனே, அதுக்கு பிறகு டாக்டர் எங்கட மூர்த்தி. இந்த ஒடிட் ரிப்போர்ட் இருக்கு. இப்ப சொல்லுங்க நீங்கள் என்ன எங்க பிடிக்கிறீங்கன்னு ஆதாரங்களோட அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரையும் சொல்லலாம். கொமர்ஷியல் பேங்க் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருக்கிறார்கள் எண்ணூறு எழுநூற்றி அறுபத்தி நாலு எண்பத்தஞ்சு பதினஞ்சு முன்னூற்றி ஐம்பத்தி மூணு லட்சம் அது கணக்கு காட்டி இருக்கு. அந்த காசெல்லாம் எங்க இருந்து வந்தது? அது மட்டும் இல்லை, அங்க இருநூற்றி இருபது பெட் வந்திருக்கு. யாரோ கொண்டு வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க, இருநூற்றி இருபது பெட். அந்த இன்வென்ட்ரியில ஒன்றுமே இல்லை. இப்போ விளங்குதா நீங்கள் இதெல்லாம் பிடிக்கிற அவலம்? ஆகவே நீங்கள் சும்மா அந்த குடு பிடிக்கிறோம் அது இந்த மம நம மம மம நம அடே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாத, உனக்கு சிங்களம் தெரியாடா தமிழ்ல கதை, தமிழ்ல தானே பிறந்த நீ. அது மம நம மம மன மனம ஸ்ரீதர் ஏண்டா கொள்றீங்க தமிழை? உங்களுக்கு தெரியும் சிங்களம் தெரியானா தமிழ்ல காய்ச்சி பாருங்க, வந்தா பரவாயில்ல. சரி, நேர விடயத்துக்கு வருவோம். எங்கண்ட What do you call this? உங்களுடைய வரவு செலவு திட்டத்தின் நேஷனல் பட்ஜெட் சிட்டிசன் பட்ஜெட் என்று சொல்லி ஒரு சமரி ஒன்று, ஒரு ப்ரோச்சர் ஒன்று தந்திருக்கிறீங்க. சரி, அதில் நான் விஷயத்துக்கு வாரேன். நேரம் என்னுடைய கதைக்கிறது நேரம் இல்லை, சிங்களத்தில் ரெண்டு வசனத்தை சொல்லணும். சரிதானே? மொத்த செலவீனம், இந்த அரசாங்கத்தின் மொத்த செலவீனம் எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பில்லியன். உங்க மொத்த செலவீனம் எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பில்லியன். அந்த எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி அஞ்சு பில்லியனை நீங்க கடனுக்கு கொடுக்குறீங்க. உங்களுடைய அரசு, அதாவது எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்துல நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு கடன் கொடுக்குறீங்க. அந்த கடன்ல லோன் இன்ட்ரெஸ்ட் மட்டும் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி பதினேழு பில்லியன் லோன் இன்ட்ரெஸ்ட் மட்டும். லோன் முதல், அதாவது முதல் வந்து வேண்டிய லோனை கொடுக்கத்தானே வேணும், அது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டு பில்லியன். இப்போ விளக்குது அவங்களுடைய அரசாங்கத்துடைய, அதாவது நீங்களே ஒரு பிச்சைக்கார அரசாங்கம் விடாப்பா, உங்களுடைய காசு இல்லை வேண்டிய நீங்க களவெடுத்தது அவங்க களவெடுத்தது நீங்க அவங்க களவெடுத்ததுன்னு சொல்லுங்க, அவங்க நீங்க எல்லாருமா சேர்ந்து எடுத்த கடனை தான் கொடுக்குறீங்க. ஆகவே உங்களுடைய அரசாங்கத்தினுடைய செலவு, அதாவது கடன் கொடுக்கறத தவிர நாட்டை அபிவிருத்தி செய்யறது மொத்தமா அரசாங்கத்தின் மொத்த செலவினத்துல பாதி, அதை விட நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன். சரி, நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன் பெருக்கல் ஆயிரம் அவ்வளவு மில்லியன். அதுல வடக்கு மாகாணத்துக்கு இப்ப சாதாரணமாக ஒன்பது மாகாணம் இருக்கு, வடக்கு கிழக்கு ரெண்டு மாகாணம் இருக்கு. வடக்கு கிழக்கு இந்த ரெண்டு மாகாணத்துல இந்த நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு மில்லியன்ல என்ன கொடுத்துருக்கிறீங்க? ஒன்றுமே கொடுக்கல. இப்ப வளமையா நான் போன முறை பீச்சில் சைபர் சைபர் ஆறு வீதம், சைபர் சைபர் நாலு வீதம் ஏதாவது வீதத்தை சொல்லுவோம்னு பார்த்தா இந்த முறை வடக்கு மாநிலத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல. ஏன்னா உங்களுக்கு தெரியும், மாநசபை தேர்தல் நீங்க வைக்க போறது இல்லை. உள்ளூராட்சி தேர்தலுக்கு சனத்துக்கு கொஞ்சம் காசை கொடுத்து கிரவுண்ட் நீங்கள் சில பேர் இதுல போய் கிரவுண்டு கல் வச்சாக்கள் இருக்கிறோம். கல்லில தம்பி நீ போய் அங்க புல்லு வச்சாலும் கிரவுண்ட் வராது. நீ அங்க போய் புல்லு வச்சாலும் வரா. சும்மா சனத்தை கூட்டி கொண்டு அங்க மாங்க தோட்டம் வைக்க போறேன், தேங்காய் தோட்டம் வைக்க போறேன், சனத்தை ஏமாத்தாடா. உனக்கே ஒரு வசனத்துல மகே நம கரண்ட் பில்லுன்னு சொல்ல தெரியாது, மகே நம்ம கரண்ட் பில்லுன்னு உனக்கே சொல்ல தெரியாது. பேருந்து என்னடா நீ அவனை அந்த அளவு, அதுவும் ஒரு கள்ளன், இதுவும் ஒரு கள்ளன், நீ அவருக்கு சப்போர்ட் பண்றது முழு கள்ளன். இந்த முழு கள்ளன் முட்டாள்களால வடக்கு மாகாண சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது. இந்த இந்த பட்ஜெட் தொடர்பான மிச்ச கதையில இல்லாதையும் நான் இப்போ இந்த ஆறுதலாக தமிழில் கதைக்கிறேன். இன்னொரு மூன்று நாள் நான் கதைக்கலாம் பட்ஜெட் இல்லை, ஆறுதலாக கேட்போம். හරි, අපි එමු පොඩ්ඩක් කතා කරන්න සිංහලෙන්. සුබ දවසක්. මම ඊයේ නිදාගත්තා. ඔයගොල්ලෝ දැක්ක නේද? ගොඩක් අය කිව්වා මම ඇවිල්ලා නිදාගත්තා, ප්ලෑන් කරලා නිදාගත්තේ. මං ඇත්තටම මගේ හිතේ ඉඳන් මම සමාව ඉල්ලන්නම්. මම මේ මේ ෆ්ලයිට් එක බැස්සේ හවස හයට, උදේ තුනමාරට නිදාගත්තේ. ආයෙ හතට නැගිට්ටා. ස්කූල් බබාව ස්කූල් එකේ යවලා කටවානේ ඉඳපන්. කටවානේ ඉඳපන්. හරිද? දෙමළ තේරෙන්නේ නැහැ, සිංහල තේරෙන්නේ නැහැ. මේ හරිද? ඊට පස්සේ නෑ පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් නෙවෙයි මගේ වෙලාව. නෑ මගේ වෙලාව මගේ වෙලාව දෙන්න එපා, අඩු කරන්න එපා.
ගරු ඇමතිතුමා.
මේ ස්ටොප් වොච් එක යනවා. ස්ටොප් වොච් එක යනවා, දෙන්න මම බලාගෙන.
ආරූඪ
මූලාසන සභාපතිතුමියනි, මේ සභාවේ පාවිච්චි කරන වචන තියෙනවා. ඒ නිසා කරුණා කරලා ඔබතුමිය මේ සභාවේ පාවිච්චි කරන වචන ඒ මන්ත්‍රීවරුන්ගේ ගෞරවය ආරක්ෂා වෙන්න ඕනි.
ඉල්ල ගෞරවනීය ලෙස හැසිරෙන්න මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ වචන භාවිත ඉල්ලා අස් කරගන්න.
ඒ ඒ වචන ඉවත් කරන්න. දැන් නැත්තම් කතා කරන්න පුරුදු කරන්න ඕනි.
ඒක
කක්කුස්සි කටවල් අවුස්සනවා මෙතන ඇවිල්ලා. කතා කරන්න දන්නේ නැහැ.
තර්ජනය කරන්න අයිතියක් නෑ ඔබතුමාට.
මැඩම්, ස්ටොප් වොච් එක නැවතුවා. මගේ ස්ටොප් වොච් එක බලාගන්න මම ආපහු ස්ටාර්ට් කරන්නම්. ආ. තාම නම් විනාඩි නවයයි පනස් තුනක් ගිහිලා තියෙන්නේ. හරි.
කරුණා කරලා සභ්‍ය විදියට වචන භාවිතා කරන්න.
අපි කියන්නම්. දැන් ඕක ගෑ ගන්න එපා. බබාලා ගෑ ගන්නවා කොහොමත් බබාලාට නැගිටලා කියන්න තියෙන්නේ අපි කුඩු කුඩු දැන් ගෑ ගන්න පටන් ගන්නකෝ. තමුන්නාසලාට වාහනේ අරන් දෙන්නේ මම.
ඔබතුමාට ඔබතුමා කතා කරන්න තව විනාඩි දෙකයි ඔබතුමාට තියෙන්නේ.
එක දවසක් තමුන්නාසලා කිව්වා වාහනේ කවුද ඉල්ලුවේ? වාහනේ කවුද ඉල්ලුවේ කියලා තමුන්නාසලා පිකප් එක ගන්නෙ මන් නිසා මතක තියාගන්න. හැබැයි මං එන්න කතාව පොඩ්ඩක් ඉන්නකෝ අහන්නකෝ. පොඩ්ඩක් අයකොන් දෙන්නකෝ. ඇත්තටම සමාව ඉල්ලන්න මම මේ ඊයේ නිදාගත්ත එකට. මම මේ ෆ්ලයිට් එක බැස්සේ හවස හයට උදේ පුතා ස්කූල් එක දාලා හතට නැගිට්ටේ. අවිල්ලා මට බය අහන් ඉන්න බැරි වුණා. හවස පැය හතරමාරක් ලෙක්චර් එක. සාමාන්‍ය පැයක් ලෙක්චර්වත් අහන් ඉන්න බෑ. ඒ නිසා මං ඇත්තටම සමාව ඉල්ලන දෙවෙනි එක තමයි මම සුබ පතනවා අපේ ජනාධිපතිතුමාට. ඇත්තටම මගේ හිතේ දැන් මගේ හිතේ
තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාට තියෙන්නේ.
සෝරි මේ දැන් ගිහිල්ලා තියෙන්නේ එක දහය දහය දහතුනයි.
තව විනාඩි දෙකයි.
මැඩම් මේ මගේ නෑ ටයිම් ටයිම් එක මම බලා බලාගෙන ඉන්නම්.
හතර
ඉන්නකෝ මැඩම්. බලා බලාගෙන ඉන්නවා මම.
හතරයි තිස් දෙකට ඉවර කරන්න ඕනේ. විනාඩියක් වැඩියෙන් දීලා තිනවා හතරයි තිස් තුනට. තව විනාඩි දෙකයි.
මගේ මම ස්ටොප් වොච් දාලා තියෙන්නේ.
විනාඩි දෙකෙන් අවසන් කරන්න.
ස්ටොප් වොච් දාලා තියෙන්නේ එච්චරයි. ඔයගොල්ලෝගේ සෙල්ලම අපි දන්නවනේ. ඒ ගෙදර ඒ සෙල්ලම ගෙදර ගිහිල්ලා කරගන්න.
ගරු මන්ත්‍රීතුමා විනයගරුකව හැසිරෙන්න විනාඩි දෙක විනාඩි දෙකයි තියෙන්නේ.
මම ස්ටොප් වොච් දාලා තියෙන්නේ. කතා කරන්න එපා නම් කියන්න වාඩි වෙන්නම්. හරිද?
හා.
කතා කරන්න එපා නම් කියන්න වාඩි වෙන්නම්. ඔයාලට බයයි නම් මං කියන කතා අහ අහ අයුකන් දෙන්නකෝ ඔක්කොටම කලින්.
විනාඩි දෙකෙන් ඉවර කරන්න.
හරිද? කතා කරන්න එපා නම් කියන්න වාඩි වෙන්න.
විනාඩි දෙකෙන් ඉවර කරන්න.
හැබැයි මං කියන මං ජනාධිපතිට සුබ පතනවා මේ හොඳ බජට් එකක් දැන් මේ පැත්තට කියනවා. දැන් මේක මේක ඇවිල්ලා හැනි අර කටවාන හිටකෝ මේ නිගණ්ඨ කරන්නකෝ.
ඔබතුමා කතා කරන්න. ඔබතුමා කතා කරන්න.
නිගණ්ඨ කරන්නකෝ බල්ලු බල්ලු ටිකක් නිගණ්ඨ කරන්නකෝ.
ඔබතුමා කතා කරන්න.
හරි. මගේ බලාව මං බලාගෙන ඉන්නවා. හරිද? හැබැයි ඇත්තම කියන්නම් මං අර ආණ්ඩු පක්ෂ විපක්ෂ ඒ නිසා බජට් හොඳ නෑ. ඊට පස්සේ මේ බජට් එකකින් ආණ්ඩු කඩා වැටෙනවා. ඒවා කියන්න මට අයිතියකුත් නෑ. මම සාධාරණ මිනිහක්. එකම පුද්ගලයා ඉන්නේ පාර්ලිමේන්තුවේ මේ ස්වාධීනම. එතකොට ඔයාලා ඇත්තටම පපුවේ හිතා හිතාගන්නකො මං ඔයගොල්ලෝ විරුද්ධ වැඩ කරනවා කියලා කවදා හරි. ඒ නිසා මං කවදාවත් කියන්නේ නෑ මේ බජට් හොඳ නෑ කියලා. බජට් හොඳයිද කියලා මිනිස්සු කියන්න ඕන. මිනිස්සුද ඒක කියන්න ඕනේ. හැබැයි මං එකක් කියන්නම්. මේක ඇවිල්ලා හැනිමූන් පීරියඩ් එකක්. හැනිමූන් පීරියඩ් එකේ මේක ලස්සනට තියෙනවා. හැමෝටම තියෙනවා. ඒක බලාගෙන ඉන්න මිනිසුන්ට ටිකක් අමාරුයි. තේරෙනවද? ඔයාලා හැනිමූන් වෙලාවට ඒ විපක්ෂයෙන් බලාගෙන ඉන්නවා නම් සමහරු ඒගොල්ලන්ට අමාරුයි. හැබැයි අපි ඒක ෆෝන් වලින් බලාගෙන ඉන්න මිනිස්සු. ඒ නිසා අපිට අමාරු නෑ. ඕගොල්ලෝගේ බජට් එක සවුත් වෙන්න ඕන කියලා අපි හිතන්නේ නෑ. ඒක මතක තියාගන්න. හැබැයි එකක් කියන්නම් මම.
උතුරට කිසි දෙයක් දීලා නැහැ. ඒ නිසා තමයි මං ඒ වොයිස් කට් එක දුන්නේ. උතුරට මොනවද? දැන් අපි යුද්ධ කාලෙ මෙච්චර කාලෙන් අපි යුද්ධයකින් මාට්ටු වෙලා ගිහිල්ලා අපේ පාරවල් ටික බලන්න. ඔයගොල්ලන්ට හර්තසාසිය තියෙනවා නම් ඒක පොඩ්ඩක් අත තියලා බලන්න. අපේ පාරවල් ඇවිල්ලා බලන්න. අපේ ළමයි ස්කූල් එක යනකොට ඒ තියෙන බස් එක තියෙන හැටිය බලන්න. ඒක විතරයි අපි ඉල්ලන්නේ. හැබැයි ඕගොල්ලෝ අපිට කියන්නේ අපි කොට්ටි, අපි රස්තවාදියා. හැබැයි ඔයගොල්ලෝට එක්කෙනෙකුට කොඳපන නැහැ ප්‍රභාකරන් රස්තවාදියා කියලා නෑ. අපි කියන්නේ අපේ දෙයියෝට රස්තවාදී කියලා. හැබැයි අපි ඕගොල්ලන්ගේ රෝහණ විජේවීරටත් අපි කියනවා එයා රස්තවාදියා නෑ කියලා අපිට කියන්න පුළුවන්. අනිත් මිරිච්ච මිනිසුන්ට කියන්න පුළුවන්. අනිවාර්යෙන් කියන්න පුළුවන් මට ඕන දැනකට මට වෙඩි තිබ්බොත් කියන්න පුළුවන් ඒගොල්ලෝ රණවිරුවා කියලා. ඒක
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
මගේ විනාඩි තුනක් මේ නාස්ති කරගත්තා. මට විනාඩියක් දෙන්න ඉවර කරන්න.
විනාඩි තුනක් කොහෙද මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්. කාලය අවසන්, අවසන් කරන්න.
දැන් තමයි දහතුනයි විසිඅටක් යන්නේ. මෙච්චර වෙලා කතා කරපු මැඩම් මේ ඕම කරන්න එපා මැඩම්.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
හරිද? බලාගෙන දැන් මේ එනි මගේ කතාවෙන් මොකද පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක දුන්නේ එතනින්?
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා, ඉවර කරන්න.
හරි. ඉන්න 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 ඔබට. හැබැයි මම එකක් කියන්නම්.
අවසන් කරන්න.
ඊයේ ඇවිල්ලා මං නිදාගත්තා තමයි. මම L G B T Q නෙවෙයි. හරිද? මම L G B T Q වැඩ කරන්නේ නැහැ. ඒ නිසා සමහර වෙලාවට රෑට ඇහැරෙන්න ඉන්න වෙනවා නම් උදේට නිදා ගන්න වෙනවා. ඔයගොල්ලෝ කොහොමත් උදේ ඇහැරලා ඉන්නේ. වැඩේ දැන් ඔයගොල්ලෝට L G B T තමයි කරන්න පුළුවන්.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ඔයගොල්ලෝට මේ පවුලත් නැහැ මගුලත් නැහැ. ඒ නිසා අවර කරන්න ඉතින් අයියා හදිසිය වෙන්නේ.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ඒ නිසා පවුලක් නැහැ මගුලක් නැහැ. ඒ නිසා තමයි ඔයගොල්ලෝ මේ කතාව එළියට දාලා තියෙන්නේ. මං අනිත් කතාවල වල ඔයගොල්ලෝගේ බජට් එකේ තියෙන අවුල් ටික කියලා දෙන්නම්.
ගරු ගරු නන්ද.
Thank you.